வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரித்திரத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள் இவையெல்லாம் மனித சமுதாயத்திற்காகவே தொண்டு செய்ய அவர் தோன்றினார் என்று அவருடைய செயற்பாடுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். காஞ்சிபுரத்திலிருந்து திருவரங்கத்துக்கு வந்தார். வந்தவர் விழாக்கள், கோயில் பணிகள் போன்றவற்றை தொடர்ந்து செய்து வந்தார் தம்முடைய சீடர்மார்களோடு. ஆனாலும் கூட கோவிலினுடைய திருக்கதவு, அந்த தாழ் நீக்குகின்ற கோள், திறவுகோள், சாவி, இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சாவி, திறவுகோள், திருவரங்கத்து அமுதனார் என்பவருடைய பாரம்பரியத்திலே வந்து அவருடைய கையிலே அந்த திறவுகோள் இருந்தது. அப்படி என்றால் என்ன என்றால், அந்த திறவுகோள் உள்ளவர்களுக்குத்தான் அந்த கோவில் சொந்தம். எத்தனைதான் ராமானுஜர் பணிகளை செய்தாலும் கோயிலை திறந்தால் தானே செய்ய முடியும். எனவே அந்த திறவுகோலை பெற வேண்டும் என்று நினைத்தார். சுயநலத்திற்காக அல்ல, பொது நலத்திற்காக. அப்போது கூரத்தாழ்வானை அழைத்து அந்த பொறுப்பை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல, திருவரங்கத்து அமுதனார் ஏற்கனவே பலமுறை ராமானுஜரிடத்தை வந்து வணங்கி ஆசி பெற்று சென்றிருக்கிறார் என்பது ஆழ்வானுக்கு தெரியும். திருவரங்கத்து அமுதனாருடைய தாயார் திருநாடு அலங்கரித்ததன் காரணமாக, இறந்து போனதன் காரணமாக அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து என்ன வேண்டுமென்று பொருள் அளிப்பது வழக்கம். தாயார் இறந்து போனார். அவர்களுக்கு வேண்டிய மரியாதையெல்லாம் செய்தாயிற்று. பிறகு அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு தந்து என்ன வேண்டும் என்று கேட்டு அவர்களை மனம் திருப்தி உறுமாறு செய்து அனுப்ப வேண்டும். ஆழ்வான் வந்தார், உணவருந்தினார், பொருள் கொடுத்தார். திருவரங்கத்தமுதனார் மன திருப்தி அடைந்தீரா? அடையவில்லை. வேறென்ன வேண்டும்? திருவரங்கத்து திறவுகோல் வேண்டும் என்றார். உடனே அவரும் சரி, இந்த நேரத்தில் கொடுக்காமல் இருப்பது சரியில்லை என்று சொல்லி அந்த திறவுகோலை தர அதை கொண்டு வந்து ராமானுஜருடைய திருவடிகளிலே சமர்ப்பித்தார். அன்று முதல் கோயில் பொறுப்பு ராமானுஜருடைய பொறுப்புக்கு வந்தது. ராமானுஜருடைய கைகளிலே அந்த திறவுகோல் வந்ததன் காரணமாக கோயில் நெறிமுறைகளிலே, வழிபாட்டு முறைகளிலே பல்வேறு வகையான சிறப்புகளை செய்ய தொடங்கினார். ஆனால் காலங்காலமாக அங்கிருந்த ஸ்தானிகர்கள் இதனை வெறுத்தார்கள்.
எப்போதுமே இது நடைபெறுகின்ற செயல்பாடுதான். புதியனவற்றை வரவேற்கிற தன்மை சிலருக்கு இருக்காது. இந்த ஸ்தானிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கொடிய செயலை தீர்மானித்தார்கள். அது என்ன? ராமானுஜரை கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். எப்படி கொல்வது? அவர் தினந்தோறும் ஏழு வீடுகளில் சென்று பிச்சை எடுத்து அந்த உணவை உண்பது வழக்கம். பவதி பிச்சாந்தேகி என்பதைப் போல போய் உணவை பெற்றுக்கொள்வது வழக்கம். அப்படி அவர் செல்லுகிற ஏழு வீடுகளில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டுக்காரனை பொருளால் ஏமாற்றி அவன் மூலமாக நஞ்சிட்ட உணவை அவருக்கு அளிக்க ஏற்பாடு செய்தார்கள். அவனும் தன்னுடைய மனைவியிடத்திலே வற்புறுத்த அவள் முதலில் மறுத்தாள். பிறகு கணவனுடைய தொல்லை தாங்க முடியவில்லை. உணவை, நஞ்சிட்ட உணவை கொண்டு வந்தாள். ஆனால் அந்த மாதரிசு செய்த ஒரு செயல்பாடு என்ன தெரியுமா? வந்தவள் ராமானுஜருடைய அந்த பிச்சை பாத்திரத்தில் உணவை போடாமல் கொண்டு வந்த பாத்திரத்தை கீழே வைத்துவிட்டு காலில் விழுந்து வணங்கிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். குறிப்பறியக்கூடிய தன்மையுடைய ராமானுஜர் இந்த உணவை ஏற்க வேண்டாம் என்பதை அந்த பெண்மணி சொல்கிறாள் என்பதை அறிந்து கொண்டு, நம்மை கொல்லவும் சதி நடக்கிறதே என்று மனம் வெதும்பி அந்த உணவை ஆற்றங்கரைக்கு கொண்டு போய் தண்ணீரில் கரைத்துவிட்டு அன்று முழுவதும் உணவுண்ணாமல் இருந்தார். இந்த செய்தி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதற்குள் திருக்கோட்டியூர் நம்பிக்கு இந்த செய்தி தெரிந்து அவர் அங்கிருந்து விரைந்து வந்தார். அவர் வருகிறார் என்பதை அறிந்து கொண்டு திருவரங்கத்திலிருந்து அவரை எதிர்கொண்டு அழைக்க வந்த ராமானுஜர் அவரை காவிரி கரையிலே சந்திக்கிறார். உச்சி வெயில். திருக்கோட்டியூர் நம்பியை பார்த்தவுடன் ராமானுஜர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து சுடுமணலில் அவரை வணங்கினார். ஆனால் திருக்கோட்டியூர் நம்பி அவரை ஒன்றும் வாரி எடுக்கவில்லை, தூக்கவில்லை, ஒன்றும் செய்யாமல் பார்த்து கொண்டே இருந்தார். கொதிக்கின்ற மணல், உச்சி வெயில், சட்டையில்லாத மேனி. இதை பார்த்து கொண்டிருந்த கிடாம்பி ஆச்சான் என்கின்ற சீடர், நீர் என்ன குருநாதர், இதோ இவருடைய உடம்பு கொதிக்கிற மணலில் புண்ணாகி கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறீரே என்று சொல்லி வாரி எடுத்து ராமானுஜரை தன் மடி மீது போட்டுக்கொண்டார். திருக்கோட்டியூர் நம்பி சொன்னார், உம்மை போன்றவரைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். இனிமேல் ராமானுஜர் உணவு வேண்டி எங்கும் செல்ல வேண்டாம், நீரே இவருக்கு உணவு சமைத்து தர வேண்டும், அதன் மூலமாக அவருடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்று சொல்ல, அன்று முதல் கிடாம்பி ஆச்சான் அவருக்கான அந்த உணவு சமைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் திருக்கோட்டியூர் நம்பியும் நல்ல ஒரு சீடரை நல்ல ஒரு பணிகளை அமர்த்தினோம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். இன்னும் பல முறை, மூன்று முறை நான்கு முறை அவரை கொல்வதற்கான முயற்சிகள் நடந்தன. எல்லாவற்றிலும் அவர் தப்பித்து வந்தார் என்று சொன்னால் இறையருள் தான் காரணம். அந்த கிடாம்பியாச்சானுடைய பெருமை அதை சொல்லுகிற போதே மிக அருமையாக இருக்கும். ஒரு முறை அவர் பால் காய்ச்சி கொண்டிருந்த போது ராமானுஜர் சொன்னாராம், பெருமாள் வருகிறார், இங்கே வாரும் என்றாராம். உம்பெருமாளை காண நான் வந்தால் எம்பெருமாளுக்கு காய்ச்சுகிற க பால் என்னாவது என்று சொல்லிவிட்டு கிடாம்பியாச்சான் பெருமாளை காணாமல் அந்த பாலை காய்ச்சி கொண்டே இருந்தாராம். அதை கேட்டு ராமானுஜரே வியந்து போனாராம். பெருமாளே வந்தபோது கூட குருநாதரே பெருமாள் என்று கருதுகிற அந்த சீடருடைய ம மனம் எத்தகைய பெருமையுடையது என்பதை பார்க்கின்றோம். இன்னும் அரிய செய்திகள் பல ராமானுஜருடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.